இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னங்க டைட்டில் ஏதோ ஒரு காரியம் நடக்க போகுதுன்னு பாத்தீங்களா? ஆமாங்க. என்ன காரியமா இருக்கும், எப்படி நடக்கும், இந்த டவுட் உங்களுக்கு இருக்குன்னா வாங்க இந்த மாதம் கர்த்தர் என்ன வாக்குத்தத்தத்தை தர்றான்னு பார்த்துருவோம். எடுத்து வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியையும் இந்த பெரிய காரியங்களெல்லாம் உமது அடியானுக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு செய்தீர். இதுல பார்க்கிற ஒரே ஒரு வார்த்தை பெரிய காரியங்கள். ஒரு பெரிய காரியம். நம்ம பார்க்கிற ஒரு மொழியாக்கத்துல அதிசயமான காரியங்கள், அற்புதமான காரியங்கள் இருக்குது. கர்த்தர் இந்த மாதம் ஒரு பெரிய காரியம் செய்ய போறாரு, ஒரு அதிசயமான காரியத்தை செய்ய போறாரு, ஒரு அற்புதமான காரியத்தை செய்ய போறாரு. யார் இந்த தேவன், எப்படிப்பட்டவர்? வசனம் அழகா சொல்லுது, என்னாலே செய்யக்கூடாத ஒரு அதிசயமான காரியம் உண்டோ என்று. இந்த தேவன் எப்படிப்பட்டவன்ற புதிய ஏற்பாடுல ஒரு வசனத்துல நம்ம அழகா பார்க்கிறோம். சாலமோனிலும் பெரியவர், யோனாவிலும் பெரியவர், அவர் நம்மிலும் பெரியவர். அந்த பெரியவர் இப்ப நமக்குள்ள இருக்கிறாரு. அப்படிப்பட்ட பெரியவர் நமக்குள்ள இருக்கிறதுனால இந்த மாதம் கர்த்தர் ஒரு பெரிய காரியங்களை நமக்கு செய்ய போறாரு. எப்படிப்பட்ட பெரிய காரியங்கள் நடக்க போகுது, எந்த மாதிரியான பெரிய காரியம் நடக்க போகுதுன்னு ஒருவேளை உங்களுக்கு டவுட் இருக்குன்னா ரெண்டு காரியத்தை உங்க முன்னாடி வைக்க விரும்புறேன். ஃபர்ஸ்ட் யோபு ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல வசனம் இப்படியாக சொல்லுது, அவர் ஆராய்ந்து முடியாத அதிசயங்களும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிற கர்த்தர் அப்படின்றத பார்க்கிறோம். ஆராய்ந்து முடியாத அப்படின்னு பார்க்கும் பொழுது மனிதனுடைய புரிதலுக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் தாங்க ஆராய்ந்து முடியாதது. எண்ணி முடியாத அப்படிங்கும் பொழுது ஒருவேளை ஒரு மனுஷன் நமக்கு ஒரு காரியத்தை செய்யறான், ஒரு நன்மையை செய்யறான், ஒரு உதவி செய்யறான், அவருடைய செயல்களை நம்ம விரல் விட்டு எண்ணிடலாம். எனக்கு இத்தனை செஞ்சாங்க, இவ்வளவு செஞ்சாங்க, இத்தனை நடக்குது, அடுத்து இவ்வளவு செய்ய போறாங்கன்னு சொல்லி. ஆனா கர்த்தருடைய வசனம் இப்படியா சொல்லுது, அவர் எண்ணி முடியாத இதெல்லாம் கவுண்டபிள்ங்க. ஆனா கர்த்தர் செய்யற ஒரு காரியம் அன்கவுண்டபிளா இருக்கும் நம்முடைய வாழ்க்கையில. சோ கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட காரியத்தை செய்வார்னா, எனக்கு இது நடக்கல, இது முடிஞ்சுச்சு அப்படின்னு ஒரு சூழ்நிலையில நீங்க இருப்பீங்க இந்த மாதத்துல. அவ்வளவுதாங்க, நான் இப்படிதான் யோசிச்சுட்டு இருக்கேன், இந்த மாதத்துல இதெல்லாம் நடக்காது, ஒருவேளை நடந்தாலும் நடக்கும், நடக்காது, ஒருவேளை இரு விதமான யோசனையால இருக்கீங்க அப்படின்னா ஒரு காரியம் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை செய்யறாரு இன்னைக்கு உங்க வாழ்க்கையில, இந்த மாதம் செய்ய போறாரு. இன்னும் ஒரு ஆராய்ந்து முடியாத காரியம் அங்க செய்ய போறாரு. நாள்கள் நான் சொன்னேன், நீங்க ஒருவேளை முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறீங்களா?
இங்க நீங்க ஃபுல் ஸ்டாப் வைக்கலாம், ஆனா ஆண்டவர் இங்கதான் ஒரு கமாவை போட்டு ஆரம்பத்தை வைக்காரு உங்க வாழ்க்கையில. அப்படிப்பட்டதான ஒரு பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த மாதம் உங்களுக்கு செய்ய போறாரு, விசுவாசிங்க. ரெண்டாவதாக ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம், எடுத்து வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம். உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு நிகரான ஜனமும் உண்டோ? பூலோகத்து ஜாதிகளில் இந்த ஒரே ஜாதியை தேவன் தமக்கு ஜனமாக மீட்கிறதற்கும் தமக்கு கீர்த்தி விளங்க பண்ணுகிறதற்கும் ஏற்பட்டாரே. தேவரீர் எகிப்திலிருந்து மீட்டு கொண்டு வந்த உம்முடைய ஜனத்திற்கு முன்பாக பயங்கரமான பெரிய காரியங்களை நடத்தி உம்முடைய தேசத்திற்கும் அதிலிருந்த ஜாதிகளுக்கும் அவர்கள் தேவர்களுக்கும் உமது மகிமை விளங்க செய்து. இதுல அழகா பார்க்கிறோம், கர்த்தர் பயங்கரமான பெரிய காரியங்களை செய்கிறார். எப்படிப்பட்ட பெரிய காரியங்களை செய்கிறார்னா பயங்கரமான. எதன் மூலமா செய்கிறார்? தேவனுடைய மகிமை விளங்கணும்னு சொல்லி. யார்கிட்ட செய்கிறார்? உங்களுடைய எதிரிகள் கிட்ட. இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்தில் அடிமையா வச்சிருக்கும் போது அவர்களை எகிப்து எகிப்தில் உள்ள ஜனங்களும் அந்த ராஜாவும் ஒடுக்குனாராம். அவர்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டாங்களோ அந்த அளவுக்கு பெருகினாங்க. அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை கர்த்தர் இந்த நாட்கள்ல இந்த மாதத்தின் முதல் நாளில உங்க வாழ்க்கையிலும் செய்ய தயாரா இருக்காருங்க. இதை நல்லா பார்க்கணும். நம்ம வாழ்க்கையில வியாதி இப்படிப்பட்ட பல காரியங்கள் இருக்கும். ஒடுக்குறாங்களா? இதற்கு பின்னாடி ஒரு பெரிய காரியம். ஒதுக்குறாங்களா? இதற்கு பின்னாடி ஒரு பெரிய காரியம் இருக்கும். உங்களை தூசிக்காங்களா? இதற்கு பின்னாடி ஒரு பெரிய காரியம் இருக்கும். உங்களை நிந்திக்கிறாங்களா? இதற்கு பிறகு ஒரு பெரிய காரியங்கள் இருக்கு. உங்களை ஒருவேளை காயப்படுத்துறாங்களா? பரவாயில்ல, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்ய போறாரு. வியாதியா ஒரு பெரிய காரியம், பலவீனமா ஒரு பெரிய காரியம், திருமண தடையா ஒரு பெரிய காரியம், குழந்தை இல்லையா ஒரு பெரிய காரியம், பில்லி சூனியமா அதுல ஒரு பெரிய காரியம், செய்வன கட்டா அதுல ஒரு பெரிய காரியம், மந்திர கட்டு வச்சிருக்காங்களா அதுல ஒரு பெரிய காரியம். கர்த்தர் இன்னைக்கு இந்த பெரிய காரியத்தை செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் உண்டாக்குறாரு. அதன் மூலயமா கர்த்தர் எனக்கு இந்த பெரிய காரியத்தை செய்தாருன்னு சொல்லி நீங்க விசுவாசிக்க போறீங்க. கர்த்தர் இன்னைக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்யறாரு. சூழ்நிலையை மாற்றத்தக்க ஒரு பெரிய காரியம் உங்க வாழ்க்கையில யார்கிட்ட வச்சு நடக்குது? இந்த மகிமை யார் மூலியமா நடக்குதுன்னா, யார் உங்களை நிந்திச்சாங்களோ, யார் உங்களை தூசிச்சாங்களோ, யார் உங்களை அவமானப்படுத்தினார்களோ இவர்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய காரியம். எப்படிப்பட்ட பெரிய காரியம்? ரெண்டாவது, உங்கள் எதிரிகளின் கண்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்றாரு. இன்னும் இதை நான் தெளிவா சொல்லணும்னா மறுபடியும் இந்த வசனத்துல உங்களுக்கு தெளிவா காட்டுறேன் பாருங்க. அதிலிருந்த ஜாதிகளுக்கும் அவர்கள் தேவர்களுக்கும், யாருக்கு? அவர்கள் தேவர்களுக்கும் அதிலிருந்த ஜாதிகளுக்கும். அப்ப தேவனுடைய பிள்ளைகள், தேவன் பெரியவர், அந்த பெரியவர் யாருக்குள்ள இருக்காங்களோ அவர் தேவனுடைய பிள்ளைகளா இருப்பாங்க. அந்த தேவனுடைய பிள்ளைகளுக்கும் மற்றவர்களுக்கும் வித்தியாசம் தெரியும். இதுல தேவன் ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு செஞ்சாருன்னா தேவனுடைய பிள்ளைகள் இவர்கள் சொல்ற அளவுக்கு வருவாங்கங்க, கண்டிப்பா வருவாங்க. உங்களை நிந்திச்சாங்கல்ல, உங்களை தூஷணமா பேசினாங்கல்ல, உங்களை ஒடுக்குனாங்கல்ல, உங்களை ஒதுக்குனாங்கல்ல, உங்களை காயப்படுத்தினாங்கல்ல, இவங்க எல்லாரும் திருப்பி வர போறாங்க. அவங்க வாயால அவங்க சொல்ல போறாங்க, தேவன் உண்மையாகவே இவரோடு இருக்கிறார், இவர்களுக்குன்னு தேவன் பெரிய பெரிய காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறார். இந்த மாதம் அப்படிப்பட்ட ஒரு பெரிய பயங்கரமான காரியம் உங்களை வாழ்க்கையில் நடக்க போகுது. சங்கீதம் நூத்தி இருபத்தி ஆறு ரெண்டு இப்படியா சொல்லுதுங்க, கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே யாருக்குள்ள? நீங்க இல்ல, அவங்க சொல்ல போறாங்க கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியத்தை செய்தாருன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த மாதம் கர்த்தர் ஒரு பெரிய காரியத்தை உங்களுக்கு செய்யறாரு. யார் என்ன செஞ்சா என்னங்க, கவலைப்படாதீங்க. இந்த மாதம் உங்களுக்கான மாதம். இந்த மாதம் கர்த்தர் பெரிய காரியம் செய்யறாரு. சரி, இது எப்படி நடக்கும்? இந்த பெரிய காரியங்கள்லாம் எதனால நடக்குது பிரதர் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே வசனத்துல மூன்று காரியங்களை உங்களுக்கு முன்பதாக வைக்கிறேன். முதலாவது, உம்முடைய வாக்குத்தத்தத்தின் நிமித்தமும் உம்முடைய சித்தத்தின்படியும், கடைசியாக போட்டிருக்கு அறிவிக்கும்படிக்கு தயவு. மூன்று காரியம். ஒன்னு வாக்குத்தத்தம், ரெண்டு சித்தம், மூன்று தயவு. எதனால நடக்குமாங்க? தேவனுடைய வாக்குத்தத்தம், தேவனுடைய சித்தம், தேவனுடைய தயவு. வாக்குத்தத்தத்தினால இது நடக்குமா பிரதர்? நாம ஏற்கனவே நிறைய வாக்குத்தத்தம் வாங்கியிருக்கேன்னு அப்படின்னு சொல்றீங்களா? ஆமாங்க, நீங்க வாங்கியிருப்பீங்க. ஆனா ஒருவேளை நான் இன்னும் அதை பெற்றுக்கொள்ள சுதந்திரிக்கலைன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும்? ரோமர்ல பாக்குறோம் நம்ம அழகா, ரோமர் நாலு பதினெட்டுல பாக்குறோம். அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடு விசுவாசித்தான். ஆபிரகாம் தான் தகப்பனாக போறான்னு சொல்லி நம்பிக்கையே இல்லை, அதுக்கு ஏற்றது சூழ்நிலை இல்லைங்க. வாக்குத்தத்தம் என்னைக்கு கிரியை செய்யணும்? என்னால இது நடக்காது, இது முடியாது, இது நடந்தே தீராதுன்னு நீங்க ஒருவேளை ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு கர்த்தர் அதை மாத்துறாரு. வாக்குத்தத்தம் எப்போ செயல்படும்னா, இந்த டைம்ல இது நடக்கும்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இந்த சூழ்நிலையிலும் இது கர்த்தர் என்னை செய்வார்னு விசுவாசிக்கிறீங்களா? தேவன் எனக்கு ஒரு பெரிய வேலை நடத்துவார்னு சொல்லி விசுவாசிக்கிறீங்களா? இந்த டைம்ல வாக்குத்தத்தம் ரியாக்ட் ஆகுங்க. இந்த நேரத்துல வாக்குத்தத்தம் செயல்படும். இப்போ வாக்குத்தத்தம் பெரிய காரியங்களை செய்து, மறுபடியும் உங்களுக்கு சொல்றேன், கர்த்தர் ஒரு காரியத்தை செய்வார். அது என்ன காரியம்னா பெரிய காரியம், அதிசயமான காரியம், அற்புதமான காரியம். இது எப்படி நடக்கும்? எப்படிப்பட்ட பெரிய காரியம்னா cannot be countable, உங்களால எண்ணி முடியாத ஒரு பெரிய காரியத்தை கர்த்தர் செய்கிறார். ரெண்டாவதாக, a greater things in before enemies, உங்கள் எதிரிகளுக்கு முன்பதாக ஒரு பெரிய காரியத்தை செய்து தேவனுடைய மகிமை விளங்கப்பட போது தேவன் அப்படிப்பட்ட பெரிய காரியங்களை இந்த நாள் உங்களுக்கு செய்ய காத்திருக்கிறார். என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீர்களானால் நீங்கள் இருக்கிற இடத்துல ஒரு நிமிடம் மாத்திரம் கண்களை மூடி என்னோடு சேர்ந்து ஜெபிங்க. ஜெபிப்பதுக்கு முன்னாடி ஒரே ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்றேங்க. நம்மளுடைய தேவன் பெரியவரா இருக்கிறாரு, அவர் பெரிய காரியத்தை செய்கிறாரு. அப்ப நானும் என் தேவனிடத்துல பெரிய காரியத்தை எதிர்பார்க்கணும். இந்த நாட்கள் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்கன்னா கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறாரு. ஜெபிக்கலாம். எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, இந்த அருமையான ஆசீர்வதிக்கப்பட்ட அப்பா புதிய மாதத்திற்காக புதிய நாளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் தன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய காரியங்களை எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க. இந்த வாக்குத்தத்தம் ஒருவேளை யாராவது என்னுடைய வாழ்க்கையில இந்த காரியங்கள் நடக்கணும், பெரிய காரியங்கள் நடக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருப்பாளானால், எனக்கு குழந்தை பாக்கியம் வேணும், எனக்கு சுகம் வேணும், விடுதலை வேணும், எனக்கு சீக்கிரத்துல திருமணம் நடக்கணும் அப்படின்னு இருப்பாளானால் அவளுக்காக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினால இந்த வேளையிலே அப்பா திருமண தடைகள் உடையட்டும். இயேசுவின் நாமத்தினால கற்பத்தின் கனி திறக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால வியாதிகள் எல்லாம் நீங்கட்டும். இயேசுவின் நாமத்தினால கடன் பிரச்சனைகள் முடி முடிவுக்கு வரட்டும் தகப்பனே.
கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவர். நீங்க சொல்லியிருக்கீங்க, ஆராய்ந்து முடியாத அதிசயங்களும் எண்ணி முடியாத அற்புதங்களையும் செய்கிற கர்த்தர், எண்ணி முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கீங்க. நாங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை செய்ய போறீங்க எங்க வாழ்க்கையில. ரெண்டாவதா கர்த்தாவே, நீங்க சொன்னீங்க எதிரிகளுக்கு முன்பதாக ஒரு பெரிய காரியம் செய்யறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஒருவேளை யாராவது இந்த வீடியோ பார்த்து அப்பா இந்த வேலையிலும் ஜெபித்து கொண்டிருப்பார்கள், அவரோட வாழ்க்கையில யாராவது அவர்களுக்கு எதிரியா இருந்து அவர்கள் நிந்தித்து துன்பப்படுத்திக் கொண்டிருப்பார்கள், இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே அவர்களெல்லாம் விலகட்டும். நீங்க ஒரு விடைய தாங்க, ஒரு பெரிய காரியத்தை செய்யுங்க வாழ்க்கையில. இந்த புதிய மாதம் அவர்களுக்கு நன்மையா அமையட்டும் தகப்பனே. இதன் மூலியமா நம்முடைய சாட்சிகள் விளங்கட்டும். நீங்க வழி நடத்துங்க. இயேசு மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென். விசுவாசிக்கீங்களா? இந்த ஜெபத்துக்கு அப்புறம் கர்த்தர் உங்களுக்கு ஒரு பெரிய காரியத்தை செய்ய போறாரு. கர்த்தர் உங்களை யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல, நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்ல ப்ரேயர் ரிக்வெஸ்ட்ன்ற ஒரு குரூப் லிங்க் இருக்கும். அதுக்குள்ள வந்து உங்களுக்கோ இல்ல உங்களுக்கு தேவையான யாருக்கோ ஜெபம் பண்ணணும்னா உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களை அதுல பதிவிடலாம். ஆஹ் தமிழ், இங்கிலீஷ், கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இது போன்ற பல ப- மொழிகள்ல நம்ம வந்து ப்ரேயர் ரிக்வெஸ்டை ஏற்றுக்கொள்ளுகிறோம். ஒருவேளை அவசர ஜெபம்னா கீழே ரெண்டு நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்க ஜெபம் பண்ணிக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.